நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பில் எவர் ஒருவரும் உயர்ந்தவர் அல்ல, எவர் ஒருவரும் தாழ்ந்தவர் அல்ல. இந்தியாவுடைய இறையாண்மை என்பது ஏதேனும் ஒரு நிறுவனத்தையோ அல்லது ஏதேனும் அரசின் ஒரு பிரிவுக்கோ மட்டும் உரிமையானது கிடையாது. அரசாங்கத்துடைய அதிகாரம் என்பது பல்வேறு அமைப்புகளுக்கும் பிரித்து தரப்பட வேண்டியது அவசியம். இந்திய ஒன்றிய அரசுக்கு ஏதேனும் சில அம்சங்கள்ல மாநிலங்களை விட கூடுதல் அதிகாரம் இருக்குமேயானால் அதற்கு தவிர்க்க முடியாத காரணங்கள் பின்னணியாக இருக்க வேண்டும். இந்த வரிகளை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதும்போது அவர் எதிர்க்கட்சி தலைவர் கிடையாது. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது மட்டுமே அவர் மாநில சுயாட்சி பேசியதும் கிடையாது. இந்த வரிகளை எழுதும்போது அவர் ஒன்றியத்திலும் ஆட்சியில் இருந்தார், மாநிலத்திலும் முதல்வராக இருந்தார். 2007ஆம் ஆண்டு இந்திய சுதந்திர தினம் அன்னைக்கு ஹிந்து பத்திரிகையில அவர் எழுதின கட்டுரையில் இடம்பெற்றிருந்த வரிகள் இவை. அதிகாரத்தில் இருந்த போதும் மாநில சுயாட்சியை, ஒன்றிய கூட்டாட்சியை அவர் வலியுறுத்தி கொண்டேதான் இருந்தார் என்பதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை கலைஞருக்கு என்று இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமாக இருக்கிறது. தமிழுக்கு, தமிழர்களுக்கு அவர் செய்த எண்ணற்ற சாதனைகள் இன்னைக்கு முழுக்க புகழாரம் சூட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்திய அரசியலுக்கு அவருடைய மிகப்பெரிய பங்களிப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாநில சுயாட்சியை ஒரு சிந்தனை தளத்துல இருந்து செயல் தளத்துக்கு கொண்டு வந்தவர் கலைஞர்ங்கிறதான் ரொம்ப முக்கியமான அவருடைய அரசியல் வரலாற்றிலேயே போற்ற தகுந்த ஒரு மிக பெரும் ஒரு சாதனையாக இருக்கிறது. அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. Kalaignar அவர்களுடைய அரசியல் அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரம் என்பது தனி நபருக்கோ அல்லது அரசாங்கத்துக்கோ குவியக்கூடாது. அதை நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவது, இதையெல்லாம் அவர் எதிர்த்தார். மக்களுக்கு பரவலாக்கப்பட வேண்டும், அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும். ஜனநாயகம்ங்கிற ஒரு வார்த்தைக்கான அர்த்தமே அதுதான். கலைஞருடைய அரசியல் அடிப்படையே இங்கிருந்து தான் தொடங்குகிறது. மாநில சுயாட்சி என்கிற சிந்தனையை அறிஞர் அண்ணா அவருடைய ஒரு கனவாக வைத்திருந்தார், ஒரு அரசியல் கனவாக வைத்திருந்தார். அதை செயலுக்கு கொண்டு வந்தது கலைஞருடைய சாதனை. மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பது கலைஞருக்கு வெறும் அரசியல் கோஷம் மட்டுமல்ல. இந்தியா என்கிற நாடு ஒருமைப்பாட்டோடு இருக்க வேண்டுமேயானால் இந்த நிலைப்பாடு நிலைத்திருக்க வேண்டும்ங்கிறதான் அவருடைய கொள்கை. அதாவது மாநிலத்தில் சுயாட்சி இருந்தால் மட்டும்தான் இந்தியா என்றுமே இந்தியாவாக இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய கொள்கையாக இருக்கிறது. 2006ஆம் ஆண்டு திமுக மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்திருந்தது. 1999 முதல் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒன்றிய அரசிலும் பங்கேற்று வந்தது. 2014 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே திமுகவுக்கு ஒன்றியத்தில் அமைச்சர்கள் இருப்பாங்க. அத்தகைய சூழல்ல கூட மாநிலத்தின் உரிமைகளுக்கு பாதிப்பு அப்படின்னு வரும்போது எந்தவித சங்கடமும் இல்லாமல் ஒன்றிய அரசுடன் அதற்காக போராடுவது அவருடைய வாடிக்கையாக இருந்திருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உள்ளாட்சிகளுக்கு அதிகாரம் வழங்கக்கூடிய பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை மன்மோகன் சிங் தலைமையிலான ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய அதிகாரத்துக்கு எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணிச்சு. ஸ்டேட் லிஸ்ட்லேருந்து சென்ட்ரல் லிஸ்ட்டுக்கு பஞ்சாயத்து ராஜை எடுத்துக்கிறதுக்கு யூபிஏ அரசாங்கம் வந்து முயற்சி பண்ணிச்சு. இது வந்து யூபிஏ 1 அந்த டைம்ல நடந்த ஒரு விஷயம். கலைஞர் அந்த அரசாங்கத்தில், ஒன்றிய அரசாங்கத்தில் பங்கு வகித்தார். அவருடைய அமைச்சர்கள் வந்து அங்கு வந்து செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள் எனும்போது கூட தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அந்த முடிவுக்கு எதிராக அவர் வந்து தீர்மானம் ஏற்றினார். இது வந்து ஸ்டேட் லிஸ்ட்ல தான் இருக்கணும், உள்ளாட்சி அமைப்புகள் நேரடியாக ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடக்கூடாது, அது பிராந்திய நலனுக்கு எதிரான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு அவர் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுகிறார். அதன் பிறகு பல மாநிலங்கள் முடித்து கொண்டு இதை வந்து சென்ட்ரல் லிஸ்ட்டுக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சு இன்று வரை உள்ளாட்சி அமைப்புகள் மாநில அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் ஸ்டேட் லிஸ்ட்ல தான் இருக்கு. யூபி அரசாங்கத்தில் அவர் பங்கு வகித்துக் கொண்டிருந்த போதுதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாக இருக்க வேண்டும்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார். இந்திய ஒருமைப்பாட்டுக்கான அவருடைய குரலுங்கிறது பிராந்தியங்களுடைய தனித்தன்மை காக்கப்பட வேண்டும், பிராந்திய உணர்வுகளுக்கு மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும்ங்கிற ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்குது. தமிழை மொழியாக மட்டுமே கருதாமல் தமிழ் பேசுபவர்களை தேசிய இனமாக கலைஞர் வந்து கருதினார். தேசிய இனங்களின் கூட்டமைப்பு தான் இந்திய ஒன்றியம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவர் உறுதியாக வந்திருக்கிறார். கலைஞர் இந்த மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாட்டுக்கு வருவதற்கு காரணம் தமிழ் மொழியுடைய, தமிழ் நிலத்துடைய 2000 ஆண்டு கால பலமான வரலாறு தான் பின்னணியாக இருந்திருக்கிறது. தமிழுடைய சங்க பாடல்கள், சமண மற்றும் பௌத்த இலக்கியங்களுடைய தாக்கம் வந்து அவருடைய தனிப்பட்ட ஆளுமையை மட்டுமில்லாமல் அரசியல் பாதையை தீர்மானிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. இயல்பாகவே தமிழ் வாழ்வு என்பது மதசார்பற்றது, சாதி சார்பற்றது அப்படிங்கிறத தரவுகளோடு பல முறை கலைஞர் பேசியிருக்கிறார். அரசியல் தளத்தில் மட்டும் இல்லாமல் பொது தளத்திலும் இந்த விவாதத்தை வந்து அவர் நிகழ்த்தி கொண்டே இருந்திருக்கிறார், எழுதியிருக்கிறார். தமிழ் கலாச்சாரத்துல வர்ண பிரிவுகளோ சாதிகளோ இல்லைங்கிற அவருடைய வாதத்துக்கு உறுதி சேர்ப்பதற்கு பழைய தமிழ் இலக்கியங்கள்ல காணப்பட்ட பண்புகளை தான் அவர் உதாரணமாக அடுக்குகிறார். ஆரிய பார்ப்பன ஊடுருவல் என்பது அந்த தமிழ் பண்புக்கு முற்றிலும் எதிரானது என்கிற அவருடைய ஆதார அரசியல். அதுதான் திராவிட அரசியலும் கூட. இந்திய நீதிமன்றங்களில் கூட பகவத்கீதையை வச்சு தான் இன்னி வரைக்கும் வந்து சத்தியப்பிரமாணம் வாங்குறாங்க. நம்ம சினிமாவில் டிவி சீரியலில் பார்த்தோம்னா கூட பகவத்கீதையை நீட்டி தான் வந்து சத்தியப்பிரமாணம் வாங்குவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் திருக்குறளை தான் எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு முதன்மை நூலாக கலைஞர் உருவாக்கினார். எல்லா மட்டத்திலுமே திருக்குறளை போதிப்பது, கல்வியில் மட்டும் இல்லாமல் இப்போ பஸ்ஸில் கூட பார்த்தீங்கன்னா திருக்குறள் எழுதியிருக்கோம், திருவள்ளுவருடைய படம் இருக்கும், திருவள்ளுவருக்கு வந்து கோட்டம் கட்டி இருக்கிறோம், திருவள்ளுவருக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே உயரமான ஒரு சிலையை வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளுடைய பெருமையை பேசுவது, அதை வந்து ஒரு உலக பொதுமுறையாக கட்டமைச்சதில் கலைஞருடைய பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறளை அவர் என்னன்னா மதசார்பற்ற சாதி சார்பற்ற ஒரு பிரதியாக வந்து பார்க்கிறாரு. திருக்குறளை போதிப்பது என்பது தமிழர்களுடைய பண்டைய இந்த தன்மை இருக்கு இல்லையா, மதசார்பற்ற சாதி சார்பற்ற தன்மை இருக்கு இல்லையா, அந்த தன்மைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய சமகால தமிழ் சமூகத்தை கொண்டு செல்லும் அப்படின்னு உறுதியாக கலைஞர் நம்பினார். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு அது நவீன உலக நாடாக இருக்காது, ஹிந்து இந்தி இந்துஸ்தான் ஆக தான் பார்ப்பனர்களால் உருவாக்கப்படுங்கிற ஒரு நிலை வந்து இருந்தது. அந்த நேரத்தில் முற்போக்கான ஒரு நாடு என்கிற ஒரு கனவு வந்து திராவிட இயக்கத்தாருக்கு இருந்தது, தந்தை பெரியாருக்கு இருந்தது. கலைஞரும் அந்த கருத்தில் உறுதியாக இருந்து ஒரு மாணவராக களத்துக்கு வந்து போராளியாக களத்தில் நின்றவர். பின்னர் சுதந்திரம் கிடைத்த நிலையில இந்திய ஒன்றியத்தில் மாநிலங்கள், அதாவது மாநிலங்கள்னு நம்ம சொல்கிறோம், அதாவது அது வந்து ஒவ்வொரு தேசிய இனம் அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். இந்த மாநிலங்கள் சுயாட்சி அந்தஸ்தோடு இயங்கலாம்ங்கிற முடிவுக்கு அண்ணா வந்திருந்தார். கலைஞருக்கும் அண்ணாவுடைய இந்த நிலைப்பாட்டில் வந்து ஏற்பு இருந்தது. பெரியாரும் அண்ணாவும் அவரிடம் செலுத்திய அரசியல் தாக்கம் தான் கலாச்சார அடிப்படையில் தேசியம், பல்வேறு தேசியங்களின் கூட்டமைப்பு ஒன்றியம் என்கிற ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாடு கலைஞருக்கு உருவாக காரணமாக இருந்தது. கலைஞருக்கு மாநில அரசுடைய அதிகபட்ச அதிகாரம் கிடைச்சப்போ அவர் முதன் முதல்ல செஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாநில சுயாட்சிக்காக ஒரு கமிட்டி, ராஜமன்னார் கமிட்டி. ஒன்றியத்துக்கும் மாநிலங்களுக்குமான உறவு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமிட்டி பரிந்துரைத்த வரையறைகள் தான் இன்னைக்கு இந்திய அரசியலுக்கு கலங்கரை விளக்கமாக அமைந்திருக்கின்றன. இந்தியாவுடைய அனைத்து மாநிலங்களும் பங்கு பெறக்கூடிய ஒரு இன்டர்ஸ்டேட் கவுன்சில், அதுல எல்லா மாநிலங்களுடைய முதல்வர்களும் உறுப்பினர்களாக இருப்பாங்க. ஒன்றியத்துடைய பிரதமர் வந்து அதற்கு தலைமை தாங்குவார். இந்த கவுன்சில் ஒன்றியத்துக்கும் மாநிலங்களுக்கும் இடையேயான உறவுகளை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜமன்னார் கமிட்டி ஒரு பரிந்துரையை வந்து கொடுத்திருந்தது. முக்கியமாக ராஜமன்னார் கமிட்டியுடைய பரிந்துரைகளை மிக முக்கியமான ஒரு பரிந்துரை இந்த இன்டர்ஸ்டேட் கவுன்சில்ங்கிற ஒரு பரிந்துரை. 1989ஆம் ஆண்டு விபி சிங் பிரதமரான போது முதன்முறையாக திமுக ஒன்றிய அரசுல வந்து பங்கு வகிக்கிறது. இத்தனைக்கும் திமுகவுக்கு ஒரே ஒரு மக்களவை உறுப்பினர் கூட 1989 தேர்தலில் வந்து கிடைக்கல. இருந்தாலும் கூட தனக்கு கிடைத்த அந்த சிறிய வாய்ப்பை வந்து திமுக மிக சரியாக பயன்படுத்தி கொண்டது. ராஜமன்னார் கமிட்டி பரிந்துரைத்த அந்த இன்டர்ஸ்டேட் கவுன்சில் அப்படிங்கிற கவுன்சிலை விபி சிங்கிடம் சொல்லி கலைஞர் வந்து உருவாக்குகிறார். எல்லாரும் சொல்லுவாங்க 1989 விபி சிங் அரசாங்கத்தில் திமுகவுடைய பங்களிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை வந்து அமலாக்குவதற்கு வந்து அழுத்தம் கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க. அது மட்டுமல்ல, மாநில சுயாட்சிக்கான ராஜமன்னார் கமிட்டி கொடுத்த அந்த பரிந்துரையையும் கலைஞர் வந்து அமலாக்கினார் அப்படிங்கிறது நிறைய பேர் அறியாத ஒரு விஷயம். ஒன்றிய அரசுல பிராந்திய கட்சிகள் பங்கேற்றால் ஒன்றியத்துடைய கொள்கை முடிவுகளில் தாக்கம் செலுத்த முடியும், அந்தந்த மாநிலத்துடைய தனித்தன்மையை வந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறது 1989 தேர்தலில் திமுக ஒன்றிய அரசில் பங்கேற்ற பிறகு அதை பரிசோதனை முறையில வந்து கலைஞர் வந்து உணர்கிறார். இதை அடுத்து தான் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள் ஒன்றிய அரசுல நாமளும் பங்கேற்கணும், நம்ம மாநிலங்களுக்கு தேவையான உரிமைகளை வந்து கேட்டு பெறணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்துக்கு அடிகோலியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். இன்னைய வரைக்கும் இன்டர்ஸ்டேட் கவுன்சில் மீட்டிங் எல்லாம் நடக்குது. மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதல்வர்கள் எல்லாருமே போய் பிரதமரை நேரடியாக பார்த்து பேசுகிறாங்க. மாநிலங்களுக்கும் ஒன்றியத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, எந்த மாதிரியான திசையில் வந்து கொண்டு செல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விவாதிக்கிறாங்க. அப்படின்னா இந்த நிலைக்கு காரணமானவர் கலைஞர். குறிப்பாக சொல்லணும்னா ராஜமன்னார் கமிட்டியுடைய பரிந்துரை, மாநில சுயாட்சி தொடர்பான ஒரு முக்கியமான பரிந்துரை, அந்த பரிந்துரையை அவர் வந்து செயலுக்கு கொண்டு வந்தார். அடுத்தடுத்து 2 முறை மத அடிப்படையிலான அரசியல் செய்யக்கூடிய பாஜக இன்னைக்கு தனி பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வந்தது. 2014 வந்தது, 19 வந்தது. இருந்தாலும் கூட அவர்களுடைய உச்சபட்ச கனவான அதுதான் அவங்களுடைய எய்ம். ராமர் கோயிலுங்கிறதெல்லாம் கூட அடுத்த பட்சம்தான். இந்து இந்தி இந்தியா அப்படிங்கிற ஒரு நிலையை அவர்களால் நனவாக்கி கொள்ள முடியவில்லை.
பாஜக அரசாங்கம் மாநிலங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்திருக்கிறது. காஷ்மீருடைய மாநில அந்தஸ்தை பறித்திருக்கிறது, அவர்களுக்கு இருந்த சிறப்பு சட்டப்பிரிவு சலுகைகள் எல்லாம் பறித்திருக்கிறது. அதுபோல பல மாநிலங்களில் வந்து அது விளையாடி இருக்கிறது, மாநில உரிமைகள் எல்லாம் பறித்திருக்கிறது. இருந்தாலும் கூட பாஜக விரும்பக்கூடிய இந்து இந்தி இந்தியா என்கிற நிலை இன்னைக்கு வர முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு தடைக்கல்லாக கலைஞர் உருவாக்கிய இந்த புதிய அரசியல் கலாச்சாரம் தான் முக்கியமானதாக இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பிராந்திய கட்சியுடைய துணை நமக்கு தேவை, அந்த கட்சி வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்குமேங்கிற ஒரு அச்சம் இருக்கிறது. அதனால தங்களுடைய பர்சனல் அஜெண்டாவை மறைத்து கொண்டு அவர்கள் ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்திய வாக்கு வங்கி அரசியலில் பங்கேற்பது குறித்து பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் கருத்து முரண்கள் இருந்தன. பெரியாரை மீறியே தேர்தல் அரசியலுக்கு பேரறிஞர் அண்ணா வந்தபோது அவரை வழி நடத்தியது மாநில சுயாட்சி அப்படிங்கிற அந்த லட்சியம்தான். அண்ணாவுடைய கனவுக்காக கடைசி வரை போராடியவர் கலைஞர். அந்த கனவு முழுக்க நனவாகிவிடவில்லை அப்படின்னாலும் கூட அதை நோக்கிய ஒரு பயணத்தை தொடக்கி வைத்த பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களை தான் சாரும். இந்திய ஒன்றியத்தில் மாநில சுயாட்சி அரசியலை ஒரு விளையாட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒட்டுமொத்த பிரிவுகளின் சாம்பியன் அப்படின்னா அது டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் என்பதை அரசியல் அறிந்த எவருமே ஒப்புக்கொள்வார்கள். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.